என் தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் செய்திருக்கிற பணிகளை செய்து ஓட்டு கேட்பார். ஆனா இந்திய வரலாறில் ஒத்த செங்கலை வச்சு மோடியோட அன்றாவை அவுத்துட்ட தலைவன் உதயநிதி ஸ்டாலின். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் யாரு? எம்பி யாரு? மத்திய அமைச்சர் யாரு? அன்புமணி ராமதாஸ் இல்லையா? அவர் புள்ளதான் அவரு. அதுலதான் சந்தேகம் இருக்கானே? இல்ல ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க? அவர் சம்சாரம் சமிலியா அந்த மாதிரி தர்மபுரியில் நின்னா ஏன் கேட்கல? 4000 ஏக்கராவுக்கு சொந்தக்காரன் கபிஸ்தலம் கருப்பைய மூப்பனார் புள்ள ஜி.கே. வாசம் வந்திருக்கான், ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இந்தியா முழுவதும் வாரிசு வந்திருக்கான், எவனையும் கேட்கறதில்ல. திமுக மட்டும் எவனாவது வந்தா எடுத்துக்கிட்டு ஆடுறீங்கன்னா நான் மித்தப்பணிவோடு சொல்லுவேன். அதுல அண்ணாமலை கேட்கிறானுங்க, அதுலதான் வருத்தம். அவனெல்லாம் இந்த நாட்டில் பேசவே கூடாது. சிட்டர்ஸ் குடும்பம் அவர் தான் பார்த்துக்கிறார், அவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவர் தான் சோத்துக்கெல்லாம் வாங்கி போறாரு, அவர் தான் கார் வாங்கியிருக்காரு, அவர் தான் ராமலிங்க அண்ணன், மோகன் அண்ணன் எல்லாமே அப்படிதான். நானும் அப்படித்தான், தம்பி மாணவர்கள் தம்பிங்களாம் அப்படித்தான் நினைக்கிறேன். இவன் மட்டும்தான் சொன்னான். அண்ணாமலை சொன்னதை நான் சொல்றேன். நான் குடியிருக்கிற வீட்டுக்கு 3.75 லட்சம் வாடகை. யாரு? அண்ணாமலை குடியிருக்கிற வீட்டுக்கு மாசம் 3.75 லட்சம் வாடகை. அது யாரா தராங்கண்ணா? அது நண்பர்கள் 2 பேர் தராங்க. காரு அது இன்னும் 2 பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. காருக்கு டீசலு அது இன்னும் 2 பேர் போடுறாங்க. ஏன்னா அந்த டிரைவர் ஓட்டுவான நாசமாக போனான், அவனுக்கு யாரா சம்பளம் தராங்க? அது இன்னும் 2 பேர் தராங்க. ராமலிங்கம் என்ன கோவிச்ச கூடாது. அண்ணாமலை புரிஞ்சிருச்சா? அதுதான் சீனியருங்க. வீட்லயாவது எப்படி? வீட்லயாவது இல்லை, அதுக்கு 2 ஆள் வச்சிருக்கியா? ஏன்னா மானம் கட்டவன நீ பார்த்து எங்களை பார்த்து என்ன பண்ணு நான் கேட்குற? நான் திருப்பி கேட்கட்டுமா? மோடி இந்த நாட்டில் 10 வருஷம் அது ஆட்சிக்கு வந்து என்னெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டீங்க, என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க, இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீ எல்லாம் சரியான ஜாதிமானா இருந்தா போய் கேளுங்கடா. போட்டாவை எடுத்துட்டு சாராய கடைக்கு போறீங்க, டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழலுங்கிற, யார் ஆட்சியில அந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டது சொல்றான்? மூதேவி மூதேவி edappadi palanisamy முதலமைச்சர், அந்த கலாய்த்துறை மந்திரி இந்த எங்க ஊருக்கார தங்கமணி, 34 வழக்கு அவன் தான், அவன் ஆட்சியில் தான் வந்தது. போய் கேளுங்கடா. டே, இந்த நாட்டில் சாராய கடையில போட்டா மாட்டேன்னா முதல்ல எம்ஜிஆர் வீட்டுக்கு போங்கடா.
நீங்க எந்த அளவுக்கு அமைதியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு விரைவா நான் முடிச்சிருவேன். இங்க பேசும்போது இந்த நிகழ்ச்சியோட நோக்கத்தை நாங்கெல்லாம் கூட மேலோட்டமா எப்பவுமே சொல்லிடுவோம். தலைவர் ஜெயிலுக்கு போனார், அப்பா அனுப்பிச்சாரு, அங்கனே இங்கனே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செய்திக்கு போயிடுவோம். ஆனால் வரலாற்று தலைவர் தளபதி அவர்கள் சிறைக்கு சென்றதிலிருந்து, அவர் சிறைக்கு செல்லுகிற பொழுது அவருடைய வயது 23 வயது. திருமணம் முடிஞ்சு ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், 90 நாள். மாவட்ட செயலாளர் வருத்தப்படக்கூடாது. நானா இருந்தா புது பொண்டாட்டி கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிருப்பேன். எவங்க பொண்டாட்டியோட ஜெயிலுக்கு போவான்? போனார். உலக வரலாற்றில் நேற்று வரைக்கும் முதலமைச்சர் இன்னைக்கு எந்த வகையிலையாவது கைது பண்ணணும் பார்த்து முடியல, அவருடைய பிள்ளையை கைது பண்ணணும்னு வராங்க. வந்த போலீஸ் கிட்ட தலைவர் சொல்றார். எங்க அப்பனா இருந்தா என்ன சொல்லுவாருன்னா, அவன் ஆந்திரா பக்கம் போய் 6 மாசம் ஆச்சுட்டு இருப்பாரு. ஆனா தலைவர் சொல்றாரு, எனக்கு 4 புள்ள இருக்கா, யாரை கேட்குறீன்னாரு. நான் மு க ஸ்டாலினை கேட்குறோன்னுங்க. மு க ஸ்டாலின் மதுராந்தக நாடகம் நடத்த போயிருக்கான், என்ன வரான்னு தெரியாதுன்னு தலைவர் சொல்லிட்டு சொன்னார். நீங்கள் போங்க, நான் வந்தால் வர சொல்கிறேன், தகவல் உங்களுக்கு சொல்கிறேன்னார். போயிட்டாங்க. ஒரு 12:30 1 மணிக்கு தலைவர் உள்ளே வராரு. கலைஞர் உட்கார்ந்துருக்கார். என்னடா அப்பா என்ன உட்காந்துருக்காரேன்னு பார்த்துட்டு, ஏங்கப்பா தூங்கலையாண்ணா? ஒன்றும் இல்லை, அவனைய கைது பண்ண போலீஸ் வந்துச்சு, நான் திருப்பி அனுப்பிச்சிருக்கேன், அவனுக்கு தகவல் சொல்கிறேன், நீ ரெடியாகுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்ககிட்ட சொன்னார், உன்னை கைது பண்ணுற வழக்கு சாதாரண வழக்கல்ல, விசா சட்டத்தில் கைது பண்ண போகிறாங்க. 1 மாதம் ஆகும், 2 மாதம் ஆகும், 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும், 2 வருஷம் கூட ஆகும் தம்பி, அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிக்கன்னு போலீஸுக்கு தகவலை சொல்லி இந்த நாட்டில் தாம் பெத்த பிள்ளைய ஜெயிலுக்கு அனுப்பிய தலைவர் வரலாற்று தலைவர் கலைஞர். எல்லா பையனும் சொல்றான் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அப்படி என்ன சாதிச்சுட்டாருங்கிறான், கலைஞரோட பிள்ளை அதனால இந்த இடத்துக்கு வந்துட்டாருங்கிறான். நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டோம் உங்களுக்கெல்லாம், எடப்பாடி பழனிசாமியிலிருந்து அண்ணாமலையிலிருந்து இந்த காரைக்குடி பாப்பா ஒருத்தர் இருக்கான் ஹெச் ராஜான்னு, அவன் தான் சொன்னான் மு க ஸ்டாலின் இந்த நாட்டில் முதலமைச்சரே வர முடியாது, கட்டம் சரியில்லைன்னா. அவனை தான் தொலாவிட்டு இருக்கிறோம், கிடைக்க மாட்டேங்கிறான். சொல்லட்டுமா, இந்த நாட்டில் எந்த கட்சியில எவன் வேணாலும் என்ன உயரத்துக்கு வேணாலும் வந்துடலாம். ஆனா திமுகவில் ஒரு வட்ட செயலாளர் ஆகிறதுனா ஒரு யோக்கியதை இருந்தால் தான் ஆக முடியும், இல்லைன்னா ஆக முடியாது. இன்னைக்கு சிற்றரசு மாவட்ட செயலாளர்னா சும்மா அந்த கட்சியை தூக்கி கொடுத்துருக்கா?
ஐயா ராமலிங்க பகுதி செயலாளர் சும்மா கொடுத்திருக்கா? 25 ஆண்டு காலுக்கு மேல நான் பார்க்கிறேன் சிற்றரசை இளைஞரணி காலத்திலிருந்து அண்ணன் மறைந்த தலைவர் ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் நேருக்கு நேர் எதிர்கொண்ட அண்ணன் அன்பழகன் காலத்திலிருந்து என்னை வரவழைத்து கூட்டம் போடுகிற சிற்றரசு இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருக்காருன்னு சொன்னா இந்த கட்சி சும்மா கொடுக்கல. பேசிட்டு இருக்கிற பவானி கண்ணன் திமுக 40 வருஷமா இருக்கேன். அது கிட்டத்தட்ட 27 28 வருஷமா பேசிட்டு இருக்கேன். 86ல் நான் சட்ட அறிவிப்பு போய் 1.5 மாதம் உள்ள இருந்தேன். நான் இன்னும் வட்ட செயலாளர் ஆக முடியல. ஆக முடியலைங்கிறத விட ஆக விடல, அது வேற விஷயம். தலைவர் தளபதி இந்த இடத்துக்கு வந்தாருன்னா கலைஞர் பிள்ளைங்கிறதுக்காகவா? இல்லை, கலைஞருக்கு 4 புள்ள இருக்காங்க, 4 பேர் வந்துட்டாங்களா? தலைவர் தளபதி இந்த இடத்துக்கு வந்ததற்கு வேறு யாரும் காரணம் அல்ல அருமை பெரியவர்களே, அவர் உழைத்த உழைப்பு 50 ஆண்டு காலம். அவரை மாதிரி ஒரு பொறுமைசாலி உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டான். சத்தியமா சொல்றேன், நானெல்லாம் இருந்தால் ராத்திரி ராத்திரி ஒரே ஒரு தலைவாணி தான், வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து உட்காந்துருப்பேன். 50 வருஷம் பாடுபட்டு இந்த இடத்துக்கு தலைவர் தளபதி வந்திருக்கிறார். அருமை பெரியவர்களே, இந்திய திருநாட்டின் தலைவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். இந்தியாவின் தலைவர்கள் மு.க. ஸ்டாலின் சொன்னா சரியா இருக்குன்னு தமிழ்நாட்டை நோக்கி வராங்கன்னா மோடி சொன்னா வந்துருவானா? மோடி பின்னால் எவனா இருக்கான் அந்த நாட்டில்? திமுக குடும்ப கட்சி, திமுக குடும்ப கட்சி, திமுக வாரிசு அரசு எவன் இப்ப இல்லைன்னா? இப்ப எவன்டா இல்லைன்னா? உதயநிதி ஸ்டாலின் எப்படி வரலாம்? உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குங்கிறான். பேசிட்டு இருக்கிற பேச்சாளர் கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்பேன். எங்க அண்ணன் பகுதி செயலாளர் மாமன்ற உறுப்பினர் நான் செஞ்ச சாதனை சொல்லி ஓட்டு கேட்பார். சிற்றரசு என் தலைவன் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேட்பார். என் தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் செய்திருக்கிற பணிகளை செய்து ஓட்டு கேட்பார். ஆனா இந்திய வரலாறில் ஒத்த செங்கலை வச்சு மோடியோட அன்றாவை அவுத்துட்ட தலைவன் உதயநிதி ஸ்டாலின். என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறோம். இந்த நாட்டில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிற யோக்கியதை 2 தலைவனுக்கு தான் இருந்தது. ஒன்னு தந்தை பெரியார், இன்னொன்னு முத்தமிழறிஞர் கலைஞர். இவங்க 2 பேர் தான் பத்திரிகையாளர் எவன் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுகிற யோக்கியதை இவங்களுக்கு தான் இருந்தது. இவங்களுக்கு பிறகு இந்த நாட்டில் இப்பொழுது பத்திரிகையாளர்களை சாதாரணமாக எதிர்கொள்ளக்கூடிய தலைவன் உதயநிதி ஸ்டாலின். Chennai யில வெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம், கன்னியாகுமரி வெள்ளம், 37,000 கோடி Tamil Nadu அரசு கேட்டிருக்கு.
மத்திய அமைச்சர்கிட்ட போய் பத்திரிகையாளர் கேட்கிறோம், இப்படி கேட்டிருக்காங்களே என்ன சொல்றீங்க, தருவீங்களா தரமாட்டீங்களா? அதுக்கு மந்திரி சொல்றா, ஒன்றும் தரேன்னு சொல்லு, இல்லை தரலேன்னு சொல்லு, இல்லை அப்புறம் தரேன்னு சொல்லு, இல்லை இருப்பில் பாதி தரேன்னு சொல்லு. ஆனால் மந்திரி அவத்தாளமா பதில் சொன்னா, பணம் என்ன ஏடிஎம் மிஷின்லையா இருக்கு, எடுத்து தரத்துக்குன்னு சொன்னான். நேராக அப்படியே பத்திரிகையாளர் அங்கே போனான். உதயாட்ட போய் நின்னா சின்னவர்கிட்ட, என்னங்க மந்திரி இப்படி சொல்றாரு, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னா, ஒரு கணம் கூட யோசிக்கல, நான் ஒன்றும் அவங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, நாங்க கொடுக்கிற வரி பணத்தை கொடுன்னு சொன்ன தலைவன் உதயநிதி ஸ்டாலின். இந்த விழுப்புரத்தில் ஒருத்தர் இருக்கான், CV சண்முகம்னு ஒருத்தன். அவன் சொல்றான், உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் நடிச்சவர், டான்ஸ் எல்லாம் ஆடினவர், அவர் எப்படி அரசியலுக்கு வரலாங்கணும். இந்த நாட்டில் சினிமாக்காரன் வரக்கூடாதுன்னா எஸ் எஸ் ராஜேந்திரன் வந்துடக்கூடாது. 1962 முத முத சட்டமன்ற உறுப்பினர் SSR திமுகவில். பிறகு எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. இப்போ 2026 நான் கிழிச்சு தெச்சிருவேன்னு ஒருத்தன் வந்திருக்கான் பாரு. எல்லாமே சினிமாவிலிருந்து வந்தவங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குன்னா வேற எந்த தகுதியுமே வேண்டாம். அவங்க தாத்தா இந்தியாவின் 60 ஆண்டு காலம் தலைப்புச் செய்தியாக வாழ்ந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞர் கோபால ஒரு வீட்டுக்குள்ள இருந்தாலும் செய்தி, 10 நாள் வெளியே வரலினாலும் செய்தி, வெளியே வந்தாலும் செய்தி. அப்படிப்பட்ட தலைவரோட பேர உதயநிதி ஸ்டாலின். ஏன் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒண்ணு இருக்கு, அது வன்னியர் சங்கமா இருந்தது. அதை பாட்டாளி மக்கள் கட்சியா மாத்தும் போது மருத்துவர் என்ன சொன்னார்னா, இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என் வீட்டில இருந்து யாரும் எந்த பதவிக்கு வரமாட்டாங்க, மீறி வந்தாங்கன்னா முச்சந்தில நிறுத்தி சவுக்கால அடிங்கன்னு சொன்ன தலைவர் மருத்துவர் ராமதாஸ். நான் மித்த பணியோடு கேட்கிறேன், இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் யாரு, எம்பி யாரு, மத்திய அமைச்சர் யாரு? அன்புமணி ராமதாஸ் இல்லையா? அவர் பிள்ளைதான் அவரு. அதுல தான் சந்தேகம் இருக்கானே, இல்ல ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க? அவர் சம்சாரம் சமிலியா அந்த தர்மபுரியில் நின்னா ஏன் கேட்கல? 4000 ஏக்கராவுக்கு சொந்தக்காரன் கபிஸ்தலம் கருப்பையா மூப்பனார் புள்ள GK Vasan வந்திருக்கான், ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இந்தியா முழுவதும் வாரிசு வந்திருக்கான், எவனையும் கேட்கறதில்ல. திமுக மட்டும் எவனாவது வந்தா எடுத்துக்கிட்டு ஆடுறீங்கன்னா நான் மித்த பணிவோடு சொல்லுவேன், திமுக என்பது எங்கள் இயக்கம். இந்த இயக்கத்தை தலைவர் தளபதி அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் 50 ஆண்டு காலம் கட்டி காப்பாத்திருக்கிறார். இந்த கட்சிக்கு யார் தலைவரா வரணும் வர வேண்டான்னு முடிவு பண்ற யோக்கியதை இந்த நாட்டில் பகுதி செயலாளர் ராமலிங்கத்துக்கு இருக்கிறது, எங்கள் மாவட்ட செயலாளர் சிற்றரசுக்கு இருக்குது. இவங்களை தவிர எவனுக்கும் அந்த யோக்கியதை கிடையாது. பொதுக்குழு செயற்குழு கூடி இன்னைக்கு இந்த இயக்கத்திற்கு நாங்கள் தலைவராக தலைவர் தளபதியை கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்த தலைவராக உதயாவை கொண்டு வந்திருக்கிறோம்.
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். எங்களுக்கு வாரிசு இருக்கு, வாரிசு இருக்கு. எங்களுக்கு சாமர்த்தியம் இருந்தது, பெற்று வச்சிருக்கோம். இப்போ நாங்கள் யாராவது எம்ஜிஆர் வேண்டானுமா? 3 பொண்டாட்டி கட்டினாரு, ஒன்று கூட ஒரு கிரகம் இல்லையே, நாம என்ன பண்ணுறது? இப்போ மோடி நாங்கள் தான் வேண்டான்னு சொன்னோமா? அவன் கட்டினோன்னுமே துரத்தி விட்டான். இப்போ edappadi palanisamy ஒரு கிரகத்தை பெற்று போட்டிருக்கான், அவனுக்கு ஒரு இளவும் தெரியாது. ஜெயலலிதா நாங்கள் தான் கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொன்னோமா? புள்ள பெற்றுக்க வேண்டாம்னு சொன்னோமா? இதெல்லாம் இந்த நாட்டில் காரணமா? எல்லாம் கேட்குறான். திராவிட இயக்கம் இந்த நாட்டில் ஆண்டு என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறான். பெரியவர்களை நான் மித்த பணிவோடு சொல்லுவேன், ஆயிரக்கணக்கான தாய்மார்களை இருக்க போட்டு உட்கார வச்சிருக்கு பாரு, இதுதாண்டா திராவிட இயக்கம் செஞ்ச சாதனை. தெரியுமா உங்களுக்கு? ஒரு காலத்துல பொட்ட பிள்ளைங்களை, பொம்பளைங்களை, சகோதரிகளை வீட்டில் உட்கார விட மாட்டான். எவ்வளவு திமிரு இருந்தா நீ ஆம்பளைக்கு நிகரா உட்காருவீமா? இன்னைக்கு அந்த தாய்மார்களை இருக்க போட்டு உட்கார வச்சிருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் இந்த நாட்டில் என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறோம். காலங்காலமா செருப்பு தச்சுக்கிட்டு இருந்த ஒரு தோழனோட பையன் புள்ள இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்திருக்கிறார். இதற்கு காரணம் திராவிட இயக்கம். அடுப்போதும் பிள்ளைக்கு படிப்பு எதுக்கு? அவன் இன்னொரு தூட்டில் வாக்கப்பட்டு போறவன் படிப்பு தேவையில்லைன்னு சொன்ன காலத்தில் இந்த உலகத்தில் முத முத பொட்ட பிள்ளைங்களை படிக்க வைங்கடான்னு சொன்ன தலைவன் ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியார். இந்த நாட்டை ராஜராஜ சோழன் ஆண்டிருக்கிறான், ராஜேந்திர சோழன் ஆண்டிருக்கிறான், கரிகால சோழன் ஆண்டிருக்கிறான், திருமலை நாயக்கர் ஆண்டிருக்கிறார், இன்னும் எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த மன்னனும் மக்களை படிங்கன்னு சொல்லல. படிங்கன்னு சொன்ன ஒரே தலைவர் பெரியார். படிக்க வச்சவர் காவிய தலைவர் ஐயா கலைஞர். சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயா சொல்லியிருக்கார். சனாதனம் முதல்ல என்ன? ஒரே வார்த்தை தான் சொன்னார். இந்தியா பூரா நீதிமன்றத்தில் வழக்கு, வக்கீலெல்லாம் வந்து சொன்னா ஒரே ஒரு மன்னிப்பு மட்டும் கேளுங்க, எல்லா வழக்கையும் வாபஸ் ஆயிரணும். உதயநிதி சொன்னார், சின்னவரு, நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன், மன்னிப்புங்கிற அகராதி எங்க வாழ்க்கையில கிடையாது, காரணம் நான் கலைஞரோட பேரண்டான கேட்கிறோம். பெரியோர்களே, கலைஞர் இந்த நாட்டில் 5 முறை முதலமைச்சர். கலைஞர் எப்பெல்லாம் இந்த நாட்டில் முதலமைச்சராக வந்தாரோ அப்பெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை இந்த நாட்டில் நிறைவேற்றி கொடுத்த தலைவர் கலைஞர். தாய்மார்கள் நிரம்ப இருக்கிறீங்க. 100 வருஷத்துக்கு முன்னால உங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது தெரியுமா? 100 வருஷத்துக்கு முன்னால ஆம்பளைங்க தான் ஓட்டு போட்டான். 1926 முத முத நீதி கட்சியில பணரசு தான் தாய்மார்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தார்.
இந்த அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறோம். திராவிட மாடல் ஆட்சி மு.க. ஸ்டாலின் என்ன சாதிச்சாருன்னு கேட்கிறோம். இன்னும் மேல போய் கேட்கிறான், நீங்க ஆண்டு கிழிச்சது என்ன தெச்சது என்னன்னு கேட்கிறான். அதுல அண்ணாமலை கேட்கிறானுங்க, அதுலதான் வருத்தம். அவனெல்லாம் இந்த நாட்டில் பேசவே கூடாது. சிட்டரசு குடும்பம் அவர் தான் பார்த்துக்கிறார், அவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவர் தான் சோத்துக்கெல்லாம் வாங்கி போறாரு, அவர் தான் கார் வாங்கியிருக்காரு, அவர் தான் ராமலிங்க அண்ணன், மோகன் அண்ணன் எல்லாமே அப்படிதான். நானும் அப்படித்தான் தம்பி, மாணவர்கள் தம்பிங்களாம் அப்படித்தான் நினைக்கிறேன். இவன் மட்டும்தான் சொன்னான். அண்ணாமலை சொன்னதை நான் சொல்றேன். நான் குடியிருக்கிற வீட்டுக்கு 3.75 லட்சம் வாடகை. யாரு? அண்ணாமலை குடியிருக்கிற வீட்டுக்கு மாசம் 3.75 லட்சம் வாடகை. அது யாரா தர்றாங்கண்ணா? அது நண்பர்கள் 2 பேர் தர்றாங்க. காரு அது இன்னும் 2 பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. காருக்கு டீசலு அது இன்னும் 2 பேர் போடுறாங்க. ஏன்னா அந்த டிரைவர் ஓட்டுவான நாசமாக போனான், அவனுக்கு யாரா சம்பளம் தராங்க? அது இன்னும் 2 பேர் தராங்க. ராமலிங்கம் எனக்கு கோவிச்சு கூடாது. அண்ணாமலை புரிஞ்சிருச்சா? அதுதான் சீனியருங்க. வீட்லயாவது எப்படி? வீட்லயாவது இல்லை, அதுக்கு 2 ஆள் வச்சிருக்கியா? ஏன்னா மானம் கட்டவன நீ பார்த்து எங்களை பார்த்து என்ன பண்ணு நான் கேட்குற? நான் திருப்பி கேட்கட்டுமா? மோடி இந்த நாட்டில் 10 வருஷம் அது ஆட்சிக்கு வந்து என்னெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டீங்க, என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க, இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீ எல்லாம் சரியான ஜாதிமானா இருந்தா போய் கேளுங்கடா. போட்டாவை எடுத்துட்டு சாராய கடைக்கு போறீங்க, டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழலுங்கிற, யார் ஆட்சியில அந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டது சொல்றா? மூதேவி மூதேவி edappadi palanisamy முதலமைச்சர், அந்த கலாய்த்துறை மந்திரி இந்த எங்க ஊருக்கார தங்கமணி, 34 வழக்கு அவன் தான், அவன் ஆட்சியில் தான் வந்தது. போய் கேளுங்கடா. டேய், இந்த நாட்டில் சாராய கடையில போட்டா மாட்டோம்னா முதல்ல எம்ஜிஆர் வீட்டுக்கு போங்கடா. இந்த நாட்டில் சாராய கடையை கொண்டு வந்தது எம்ஜிஆர், போய் மாட்டாங்க. அந்த சாராய கடையை அரசு நிறுவனமா நடத்துன்னு சொன்னவ ஜெயலலிதா, போய் மாட்டு கோபால இதுல வயசான மாட்டுறா. மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணார்? மு.க. ஸ்டாலின் நான் கேட்கிறேன், மு.க. ஸ்டாலின் யாரு? ஒக்கா புருஷனாடா? யார் நீ? மும்மொழி கொள்கை ஏத்துக்கன்னு சொல்றான், நீ அதுக்கு ஜாலரா போடுற? நான் மித்த பணிவோடு மோடி அவர்களை பணிவோடு கேட்கிறேன், மும்மொழி கொள்கை இந்தி படிக்கணும் அப்படின்னு நீ சொல்றியா? இல்ல. சரி, தெலுங்கு படிக்கணும்னு சொல்றியா? இல்ல. மலையாளம் ஒரு மொழி படிங்கிற. நான் இப்ப என்ன கேட்கிறேன், ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன். ஒரு கிளாஸ்ல 40 குழந்தைங்க இருக்கான்.
7 குழந்தை மலையாளம் படிக்கணுங்கிறான், 10 குழந்தை தெலுங்கு படிக்கணுங்கிறான், 25 குழந்தை கன்னடம் படிக்கணுங்கிறான், ஒரு 4 குழந்தை ஹிந்தி படிக்கணுங்கிறான். நாங்கள் எத்தனை வாத்தியார் போடுறது? கிளாஸ் எவ்வளோ நேரம் நடத்துறது? எவ்வளவு சம்பளம் நாங்கள் தர்றது? சரி, ஹிந்தி படிச்சா எனக்கு என்ன லாபம்? பவானிக்கு என்ன காலையில் ஹிந்தி படிக்க தயார். கூடவே ஐயா ராமலிங்கத்தையும் கூட்டிட்டு போற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா படிப்பார். ஆள் தான் அப்படி இருக்காரு, இன்னும் வலுவெல்லாம் இருக்கு. பின்னால வர்ற என்ன சமாச்சாரம் சொல்லு? இந்தி படிச்சா இந்த நாட்டில் என்ன நடக்கும்? அறிஞன் ஆகலாமா? கவிஞன் ஆகலாமா? கலெக்டர் ஆகலாமா? இன்ஜினியர் ஆகலாமா? வக்கீல் ஆகலாமா? மானங்கட்டவனை பானிபூரி வந்து Tamil Nadu டில் 1 கோடி பேர் வித்துக்கிட்டு இருக்கான். 1 கோடி பேர். எந்த தமிழனும் உத்தரப்பிரதேசத்தில் போய் இட்லி கடை வைக்கல, ஞாபகத்தில் வச்சுக்க. எந்த தமிழை தாய்மொழியா கொண்ட படிச்சவன் எவனும் அந்த ஆந்திராவை இதுல தெலுங்கு இதுல குஜராத்ல பீகார்ல போய் டீ கடை வைக்கல. எந்த தமிழிசையும் போய் அங்க துணி கடை வைக்கல. எல்லா நாய்களும் இங்கதான் வரைங்க. பிறகு அதுக்கு இந்தி எங்களை படிங்கிற? சரி, படிக்கலைன்னா என்னடா பண்ணுவீங்கன்னா அவன் சொல்றான், நிதி தரமாட்டாங்கிறான். எவ்வளவு நிதி? 2154 கோடி. யாரை நீ மிரட்டுற? மு.க. ஸ்டாலினியா? உனக்கு ஒண்ணு தெரியுமா? அவங்க அப்பா யார் தெரியுமா? அவங்க அப்பா பெரியார் இந்த நாட்டில் செத்துட்டார். பெரியார் செத்துட்டாரு. பாடி வேலூர் சிஎம்சியில் இருக்கு. அதை Chennai கொண்டு வரதா, ஈரோடு கொண்டு வரதா, திருச்சி கொண்டு, திராவிட கழகம் பிரச்சனை. Chennai கொண்டு வந்துட்டார் தலைவர். கொண்டு வந்துட்டாங்க. அதிகாரி கூப்பிட்டு சொன்னார், தலைவர் பெரியாருக்கு அரசு மரியாதை தரணும் ஏற்பாடு பண்றானார். அதிகாரி முடியாதுன்னா. ஏன் முடியாதுன்னார்? பெரியார் ஒரு சாதாரண ஒரு மாமன்ற உறுப்பினர் கூட கிடையாது, உள்ளாட்சி அமைப்பில் நம்பர் கூட கிடையாது, முடியாதுன்னா. தலைவர் கேட்டார், மகாத்மா காந்திக்கு அரசு மரியாதை தந்தையே எதன் அடிப்படையிலினார்? அவர் தேச தந்தைனா தலைவர் கலைஞர் சொன்னார், அவர் தேசத்துக்கு தந்தைனா தந்தை பெரியார் திராவிட இனத்திற்கு தந்தை குடா மரியாதைனார். உடனே சொன்னா அதிகாரி, இது செஞ்சீங்கன்னா உங்க ஆட்சி போயிருன்னா. அப்பதான் தலைவர் கலைஞர் சொன்னார், இந்த பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை தருவதனால் இந்த கருணாநிதி ஆட்சி போனா என் கால் தூசுக்கு சமானு சொன்ன தலைவர் கலைஞர். கலைஞரோட புள்ளடா நீ. 2000 கோடி தெரியலனா உன் காலில் வந்து உழுவான்னு நினைச்சிட்டியா? ஏன்னா எடுபட்டவன எடுபட்டவன. Tamil Nadu டின் மொத்த வருமானம் என்ன தெரியுமா?
70 கோடியில காமராஜர் வந்தார், 100 கோடியில போனார். 100 கோடியில் ஆட்சிக்கு வந்த கலைஞர் 500 கோடியில போனார். இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஆட்சி செய்யற இந்த மாநிலத்தில் 2,20,000 கோடி வருமானம் தெரியுமா? 2000 கோடி இல்லைன்ட்டான். இந்த நாட்டில் இருக்கிற 7 வயசு, 8 வயசு, 10 வயசு பிள்ளைங்க உண்டியை உடைச்சாங்கடா. உண்டியை உடைச்சு இப்ப தலைவரை பூரா அப்பான்னு கூப்பிட குழந்தைங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பா அப்பா, அவன் என்னப்பா பணம் தருது, நாங்க தரம்பா, நீ பள்ளிக்கூடத்தை நடத்துன்னு சொல்ற குழந்தைங்க நாடு இந்த நாடு. என் தாத்தன் ஏழையா இருந்தான், என் முப்பாட்டன் ஏழையா இருந்தான், எங்க அப்பா ஏழையா இருந்தான். ஆனா நானும் சிட்டரசோ ராமலிங்கமோ மோகனோ ஏழை இல்லை. என் பிள்ளைங்க பசங்க ஏழை இல்லை, ஞாபகத்தில் வச்சுக்க. உன் காசெல்லாம் எங்களுக்கு வேற மாதிரி சொல்லிடுவேன். நன்றி, வணக்கம்.
நடைபெற்ற.